தேனிலவு கொலைகள். இரண்டு நாட்களுக்கு முன்பு தேனிலவு சென்ற தம்பதியினர், அந்த பெண் மனைவி மனைவியே தனது முன்னாள் காதலனை வைத்து கணவனை கூலிப்படையை வைத்து கொலை செய்திருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் இது நடந்திருக்கிறது. மேகாலயாவில் இந்த நிகழ்வு நடந்தாலும் இரண்டு பேரும் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த மாதிரி தேனிலவுக்கு போகிற கொலைகள் எல்லாம் நிறையா இந்த வருஷத்திலேயே ஆறு கொலைகள் தேனிலவுக்கு போகும்போது மனைவியை முன்னாள் காதலனுடன் சேர்ந்து கொண்டு கணவனை கொலை செய்த சம்பவங்கள் இந்தியாவை வந்து உலுக்கியிருக்கு. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறில் மூணாறில் இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து மூணாருக்கு தேனிலவு சென்ற சம்ப தம்பதிகள் மனைவி கணவனுக்கு முன்னாள் காதலனை வைத்து கூலிப்படை வைத்து கொன்றிருக்கிறார். அந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு. இந்தியாவில் இந்த வருஷத்திலேயே ஆறு கொலைகள் நடந்திருக்கு. இதே மாதிரி கொலைகள் வெளிநாட்டில் நடந்தது இல்லை. ஏன்னா வெளிநாட்டில் எப்படின்னா பிடிக்கலன்னா டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடும். அது அந்த பொண்ணு வந்து பிடிக்கலன்னா கணவனெல்லாம் கொலை பண்ண மாட்டாங்க. உனக்கு பிடிக்கலனான்னு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடும். அங்கெல்லாம் டிவோர்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா போட்டோன்னே கிடைச்சிடும். புது அவன் புருஷன்காரனை வேணாம் வேணாம் நான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். இங்கே தான் டிவோர்ஸ் போட்டால் மனைவி கொடுக்க மாட்டாங்க, கணவன் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கலாச்சாரம். அங்கே அப்படி இல்லை. அதனால் அந்த மாதிரி கொலைகள் இங்கே இல்லை. இப்படிப்பட்ட கொலைகள் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் திருமணம் வந்து இங்கே வந்து சுதந்திரமாக பண்ண முடியாது. ஜாதி கட்டுப்பாடுகள் இருக்கும். இப்போ இது உங்கள் பெற்றோர்கள் வந்து நல்ல மரனாக இருக்கணும், நம்பிக்கையானவனாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால நிறையா இப்போ ஜாதி வித்தியாசங்கள் இருந்தால் இல்லைனாலும் பெண்கள் பொருளாதாரத்தில் சரியில்லாதவனை வே காதலிப்பாங்க, வேலை இல்லாதவனை பெண்கள் காதலிப்பாங்க. பெற்றோர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. சரி, இந்த பெண்ணு சரி கல்யாணம் பண்ணிட்டோம், இவனை விட்டுட்டு போகலான்னா டைவோர்ஸ் வாங்க முடியாது, குடும்ப குடும்பத்தினர் விட மாட்டாங்க. அப்போ இவனை விட்டு நம்ம எப்படி போகிறது அப்படின்னு பார்க்கும்போது கள்ளக்காதலன் நல்லவனாக இருந்தால் ஒதுங்கி போயிடுவான். கள்ளக்காதலன் இல்லை, முன்னாள் காதலன் நல்லவனாக இருந்தால் ஒதுங்கி போயிடுவான். முன்னாள் காதலன் மோசமானவனாக இருந்தால் அந்த பெண்ணிட்ட திருமணத்துக்கு அப்புறமும் தொடர்பு வைப்பான், அந்த பெண்ணை தூண்டி விடுவான், நான் கொலை பண்ணிடுறேன்னு அவனே ஐடியா கொடுப்பான். அப்போ அந்த பெண்களுக்கும் துணிவு வந்துடும். அப்படித்தான் அந்த மாதிரி கொலைகள் எல்லாம் நிறையா நடக்குது. நான் பார்த்த வழக்குகளில், டிடெக்டிவில் நான் பார்த்த சில வழக்குகளில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த முன்னாள் காதலன் பெண்களை பயமுறுத்துவான். நம்ம உறவை பற்றி உன் கணவர்கிட்ட சொல்லிடுவேன் அப்படிம்பா. அப்போ அந்த பெண் அவனை கெஞ்சுவான். அப்போ கெஞ்சும்போது இந்த மாதிரி இதுங்கள்லாம் வரும்போது என்ன ஆகும், ஒரு கட்டத்தில் நான் கொலை பண்ணிடுறேன் அப்படின்னு அவங்களே ஆஃபர் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த பெண்ணுக்கு அவ்வளோ தைரியங்கிறது வராது.
அதனால் இப்போ என்ன ஆகிறது, இதை எப்படித்தான் தடுப்பது? அந்த ஆண் பாருங்கள், சாகிற கணவன் அப்பாவி, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. மனைவிக்கு காதலன் இருக்கான் அதெல்லாம் தெரியாது. வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு நம்பிக்கையில் வருவான். அவனை கொலை பண்ணிடுறாங்க. இப்போ முன்னாள் காதலனும் ஒரு பெண்ணும் சேர்ந்துனா இதை விட ஒரு கொடுமை என்ன இருக்க முடியும்? இது மாதிரி இதை எப்படி தடுக்கணும் அப்படின்னீங்கன்னா, பெற்றோர்கள் வந்து தன்னுடைய கா பெண் இப்போ குல பெண் தன்னுடைய பெண் முன் காதலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா கூடுமானவரை வேறு ஜாதி மட்டும் பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் இது பண்ணி, நல்ல பையனாக இருந்தால் நல்ல வேலையில் இருந்தால் ஜாதி வித்தியாசம் பார்க்காம பண்ணி கொடுக்கணும். ஆனால் சில காதலர்கள் மோசமானவங்க இருக்காங்க. நான் இப்போ அரசியல்வாதியெல்லாம் நாடக காதலை உருவாக்குறாங்க. அப்போ பெற்றோர்கள் வந்து அப்போ எல்லாத்தையும் பார்ப்பாங்க, வேலையில் இருக்கானா, டீசெண்டாக படிச்சிருக்கானா, அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க மறுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாதிரி பெண்களுக்கு விருப்பத்துக்கு எதிராக பெற்றோர்கள் அந்த பெண்ணுக்கு வேறு திருமணம் செய்து வைத்தால் தொடர்ந்து தன்னுடைய பெண்ணை கண்காணிக்கணும். தன்னுடைய பெண் விருப்பமில்லாமல் இந்த கல்யாணத்தை பண்ணால கணவனுடன் ஒழுங்காக இருக்கிறாளா, முன்னாள் காதலன் தொடர்புல இருக்கானா, அதுதான் மெயினாக பார்க்கணும். இந்த முன்னாள் காதலன் உள்ள சில பேர் வில்லனாயிருவான், முன்னாள் காதலனுடன் தொடர்பு இருக்காளா அப்படிங்கிற இதை வந்து பெண் அவங்க பாட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த பாவம் புதுசாக கல்யாணம் பண்ண கணவன் வந்து இது மாதிரி கொ கொலை செய்யக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்துடும். இப்போ இதில் டவுனுகள்லாம் பார்த்திங்கன்னா நகர்ப்புறங்களில் கல்யாணம் பண்ணும்போது பெண் வீட்டை சேர்ந்தவர்களெல்லாம் ஆண்களை வந்து மு முன்னாடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேரக்டர் செக்குன்னு பேர். அதை டிடெக்டிவ்ஸ் தான் பண்ணுவாங்க. கேரக்டர் செக், அதாவது பையன் நல்லவனா, குடிக்கிறானா, வேறு யாருக்கும் தொடர்பு இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. ஆனால் கணவனை கணவன் வீட்டுக்காரவங்க வரக்கூடிய பெண்ணை செக்கே பண்ணுறதில்ல. நான் இதில் பார்க்கும்போது, டிடெக்டிவில் பார்க்கும்போது நிறைய ஆண்கள் தான் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தான், இப்போ பெண் வீட்டுக்காரவங்க தான் மாப்பிள்ளையை செக் பண்ணுவாங்க. ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு இது இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பெண்ணை செக்கே பண்ண மாட்டாங்க, அவ்வளவு நம்பிக்கை. ஆனால் இன்னுமே அதை வந்து செக் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நகர்ப்புறங்களில் இருக்கிற பெண்கள் நிறைய பேர் மதுவை குடிக்கிறாங்க, மதுவுக்கு அடிமையாகிறாங்க. போதை மருந்து சாப்பிடக்கூடிய கல்லூரியிலேயே போதை மருந்து சாப்பிடக்கூடிய பெண்கள் எல்லாம் இருக்காங்க. கல்லூரியில் இதில் நிறைய ஆண் நண்பர்களுடன் தொடர்பு வைக்கக்கூடிய பெண்கள்லாம் இப்போ சமுதாயம் அப்படி இதாகிடுச்சு. அதனால் இன்னுமே பெண்ணு இப்போ ஒரு பெண்ணை இது பண்ணுறாங்கன்னா அந்த ஆண் ஆணுனுடைய பெற்றோரும் பெண்களை பற்றின கேரக்டர் செக் இவங்க எப்படிப்பட்டவர்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிக்கிறது மிகவும் நல்லது. அப்போ தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை அது அந்த அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருந்தால் அவன் அவாய்ட் பண்ணிடணும். அப்போ அந்த பெண்ணுடைய கேரக்டர், அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படி வந்து அந்த பெண்ணு மற்ற கெட்ட பழக்கங்கள் இருக்காங்கிறதான் பார்க்காம பண்ணும்போது தான் அந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த மாதிரி ஆண்கள் உயிரை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் அதிகம் நடக்குது. அதனால் ஆண் பெண்ணுமே வந்துக்கிட்டு திருமணம்ங்கிறது அந்த காலம் மாதிரி இல்லை. திருமணம்ங்கிறது வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய, கொலையே நடக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுது. பல பேர் வந்து டிவோர்ஸ்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் கோர்ட்டுகளில் நிற்கிறாங்க. பத்து ஒம்பது கோர்ட்டுகள் வந்துருச்சு சென்னையிலேயே. முன்னாடி ஒரு கோர்ட்டாக இருந்தது. அதனால் திருமணத்துக்கு முன்பே இதெல்லாம் பார்த்து சரி பண்ணால் இந்த மாதிரி கொலைகள், கொடூரமான கொலைகளை தடுக்க முடியும். ஆண்களை மட்டும் விசாரிக்காதீர்கள். ஆண்கள் நல்லவர்களா கெட்டவர்களான்னு மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணுறாதீங்க. பெண்ணும் நல்லவளா கெட்டவளா, பெண்ணும் நல்ல கேரக்டர் இருக்கா, பெண்ணுக்கு வேறு தொடர்பு இருக்கா, குடும்பத்தில் என்ன இப்போ இது குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம். ஏன்னா சில இப்போ குடும்பமே வந்து ரொம்ப பெண்களை கண்டுக்க மாட்டாங்க, சுதந்திரமாக விடுவாங்க. அப்படிப்பட்ட குடும்பமாக இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணால் தான் இந்த மாதிரி தேனிலவு கொலைகள்ங்கிறது மிகவும் குறையும்.